ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜே முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம சம்சுதீன் மீடியால என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில பார்க்க போறது captain விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் அவங்க இதுவரைக்கும் சந்திச்சுக்கிறது இல்லை, விஜயகாந்த் சாருடைய மரணத்திற்கு கூட வடிவேல் இடத்திலிருந்து எந்தவித இரங்கலும் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை, இதற்கு என்ன காரணம், இதெல்லாம் தொகுத்து பார்த்தாரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. captain உண்மையிலே இவர் ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, தெய்வீக பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் இறந்த பிறகும் கூட இன்னும் மக்களுடைய மனசுல வாழ்ந்துட்டு இருக்கிற அளவுக்கு அவர் உண்மையானவர். எந்த கட்சி தலைவரும் அவரை நினைத்து ஒரு துளி கண்ணீர் சிந்தாமல் இருந்ததில்லை அவருடைய இறப்புல அப்படின்னா அது மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒரு சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லலாம். நடிகை சுகன்யா அற்புதமா சொன்னாங்க, வானத்தை போல மனம் படைத்தவனே, அந்த பாடல் வரி அவருக்கே பொருந்துன்னு சொன்னாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுற்று. எதற்காக அப்படி சொல்ற அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்கும் ஏற்ற மாதிரியும் ஒரு சமத்துவத்தோட வாழ்றவர். அவருடைய குணாதிசயம் எப்படி அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கஷ்டப்பட்ட நடிகர்கள் யாராச்சும், அது யாரா இருந்தாலும் சரிங்க, எந்த கஷ்டப்பட்ட நடிகரா இருந்தாலும் சரி, வருமானத்துக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவருடைய பாக்கெட்ல என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுத்துருவாரு. அள்ளி அள்ளி அவருடைய வயித்தை நிறைச்சிடுவாரு. அது வேற விஷயம், அது வேற. ஆனா அதையும் தொடர்ந்து ஏதாவது ஒரு கேரக்டர் கூட அவனுக்கு அப்படின்னு எத்தனை எத்தனை நடிகர்களுக்கெல்லாம் captain விஜயகாந்த் அவர்கள் அவருடைய படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காருன்னு சொன்னா அது மிகையாகாது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா இம்ட்டுக்கான்லாம் வைக்க மாட்டாராம், அள்ளி அள்ளி வைப்பாங்களாம். பிறரை உண்ண வைத்து அவருடைய வயிறு நிறைந்து அவர் மூச்சு விடுகின்ற அந்த அழகை பார்த்து ரசிப்பவர் தான் captain விஜயகாந்த். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த மனிதனை வடிவேல் அவர்கள் வெறுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கேப்டனுடைய வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பீரியட்ல அவர் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் சரி, அவரே ஒரு மேடையில சொல்லுவார், அவர் வறுமையின் பிடியிலிருந்து வந்தவர் அல்ல, அவர் சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் அல்ல, ஒரு பெரிய நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு வசதியை படைத்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். அப்பவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா கேப்டனுடைய குணம் அப்படின்னா அவங்க அப்பா தர்ற காசை கூட அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதுக்கு பயன்படுத்துவாராம். அப்பா கண்டிக்கிறதுனால இனிமே பத்து பைசா இருந்தாலும் நான் உழைக்கிற காசுல இருந்து தான் இனி செலவழிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தான தர்மம் பண்றோம், நம்ம காசுல இருந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த சின்ன வயதுலயே, நான் சொல்றது ஒரு ஒரு சின்ன வயதுல, அந்த பருவ வயதுலயே அவருக்கு அந்த உயர்ந்த எண்ணம் இருக்கு. அப்பேற்பட்டவர் தான் captain captain விஜயகாந்த் அவர்கள் அப்படிப்பட்டவர் தான். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுல இருந்தே அவர் கொஞ்சம் வசதியான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான். ஆனா வடிவேல் சார் அப்படி கிடையாது. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா இந்த சின்ன கவுண்டர் படத்துல அவருக்கு சான்ஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கவுண்டர்மணி சார் நிற்கும் பொழுது அவர்கிட்ட சண்டை போட்டு தான், சாதாரணமா இல்லை, சண்டை போட்டு தான். பொதுவாக ஒரு நடிகர் மேல வராங்கன்னா இன்னொரு நடிகருக்கு வந்து அது பிடிக்காது. இன்னைக்கு வடிவேலை நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, வடிவேலை எத்தனை எத்தனை பேர் நீங்க பேசுறீங்க, ஐயோ அவன் என்ன அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நிறைய சொல்றாங்க. சக நடிகர்களை நடிக்க விடாமல் செய்து தனக்கு கீழேயே வச்சு சம்பாதிக்க விடாமல் வைக்கக்கூடியவர் தான் வடிவேலுன்னு சொல்றாங்க. வடிவேல் கூட நடிக்கக்கூடிய சக நடிகர்கள் கார் வாங்கிட்டானா எங்க தன்னை வந்துட்டு அண்ணன் வந்து கூப்பிட மாட்டாரோ படத்துல அப்படின்னு பயந்தே சக நடிகர்கள் கார் வாங்க மாட்டாங்களாம், பெரிய வீடு வாங்க மாட்டாங்களாம்.
ஏன் நம்ம வசதியா இருக்கோம்னு காட்டிக்க கூடாது, அண்ணன் முன்னாடி எப்பவுமே பணிஞ்சு நிற்கணும் இப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கு ஒரு பீரியட்ல. அவருடைய கண் அசைவுல தான் வந்துட்டு எந்த படத்திற்குமே, அவர் படம் மட்டும் இல்லாம எந்த படத்திற்குமே ஒருத்தங்க போய் இந்த காமெடி நடிகர்களை போடணும். ஏன்னா அந்த காமெடி ட்ராக் அவர் தான் வச்சிருந்தார். தானா போய் எங்கேயாவது ஒரு கம்பெனியில போட்டோ கொடுத்து நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்டாங்கன்னா வடிவேல் சாருக்கு அது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இதை விட பன்மடங்கு அதிகமான அரசியலை சினிமாவில் பண்ணவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கவுண்டர்மணி சார் தான். வடிவேல் சாரை ஒரு கட்டத்துல வந்துட்டு மிதிக்கணும், நெஞ்சிலேயே மிதிச்சார். ஆக்சுவலி எந்த அளவிற்கு வடிவேல் இருந்தாரோ அந்த அளவிற்கு அன்னைக்கு கவுண்டர்மணி இருந்தார். அதே மாதிரி புகழின் உச்சிக்கு சென்றால் தான் இடத்த அடுத்தவன் பறிச்சிடக்கூடாதுங்கிற எண்ணத்துல எப்படி வடிவேல் இன்னைக்கு நடந்தாரோ அதே மாதிரிதான் அன்னைக்கு வடிவேல் கிட்ட கூட நம்ம கவுண்டர்மணி சார் நடந்தார். நீங்க வேணா நிறைய பேர்கிட்ட போய் விசாரிச்சுக்கோங்க, அதுதான் உண்மை. ஸோ இந்த பொசிஷன்ல வளர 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 சிலர் மத்தியில போராமையும், சிலர் மத்தியில கோபத்தையும், சிலர் மத்தியில பாவத்தையும் சம்பாதிச்சுதான் ஆகணும் போல இருக்கு. அது என்ன கருமான்னு தெரியல. எனிவே ஸோ அப்படிதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னை விட தனக்கு கீழே இருக்கிற நடிகர்கள் வளர்ந்துடக்கூடாதுங்கிற எண்ணத்துல வடிவேல் சார் இருந்திருக்காரு. அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். ராஜ்கிரண் சாருடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் அவர் திரை உலகத்திற்கே உதயமானார். அவரே ஒரு மேடையில சொல்லியிருக்காரு, இதை இன்னும் சொல்லியிருக்காரு, நான் வந்து திரைத்துறையில வளர்ந்தேன் அப்படின்னா அது கமல் சாராலையும் இந்த captain விஜயகாந்த் சாராலையும் தான் அப்படிங்கிறத அவரே சில இடங்கள்ல சொல்லியிருக்காரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் முன்னாடி. ஆனா இவங்களுக்குள்ள என்ன இப்படி ஒரு இணக்கமா மேடை ஏறி கேப்டனை புகழ்ற அளவிற்கு நெருக்கமாக இருந்த வடிவேலும் captain அவர்களும் ஏன் பிரிந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல வீடு வாங்குறாங்க. சரிங்களா? இப்ப வந்து சாலி கிராமத்துல நீங்க பாத்தீங்கன்னா captain விஜயகாந்த் அவர்களுக்கு வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கு அதே தெருவுல. ஏன்னா சாலி கிராமங்கிறது ஒரு பெரிய சிட்டி, ஒரு ஆர்ட் ஆஃப் the சிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அங்க காஸ்ட்லியாகத்தான் வீடுகள் மனைகள் எல்லாம் கிடைக்கும். ஆனா அந்த இடத்துல captain சாருடைய தகுதிக்கு அவர் படம் நடிச்சதுக்கும் சரி, அவருடைய பின்னணியும் சரி, பணக்கார குடும்பம் என்பதனாலும் அவர் அங்க ஒரு வீடு கட்டியிருக்காருங்கிறது அது சாதாரண விஷயம். ஆனா வடிவேல் சார் அங்க போற அளவிற்கு அவருக்கு ஒரு பெரிய பொருளாதார அளவுல வளர்ச்சி வந்திருக்குன்னா அது பெரிய விஷயம். எதற்காக அவர் அதே தெருவுல போய் குடியேறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா குடியேறினதற்கு பிறகுதான் இவங்களுக்குள்ளான நெரிசல் அதிகரிச்சிருக்கு, அதுதான் உண்மை. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் captain சார் வீட்டுலன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது. அது ஒரு நல்ல ஃபங்க்ஷனா கெட்ட ஃபங்க்ஷனா தெரியல, ஐ மீன் துக்க ஃபங்க்ஷனான்னு கூட தெரியல. அந்த ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா அதிகமான கார் வந்துட்டு captain வீட்டு வாசல்ல நிற்கப்படுது. அதே தெருவில் இருக்கக்கூடிய வடிவேல் அவர்களுடைய கார் செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி இஷ்யூஸால அது ஒரு பெரிய கலவரம் நடந்தது அப்படின்லாம் சொல்லப்படுது. என்ன காரணம்னு தெரியல. நான் முந்தே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், captain அவர்கள் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் எதிர்கட்சி தலைவராக வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்துல கூட அவர் வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு சாதாரண டைரக்டர் பெரிய வீடு கட்டுறாரு. அந்த நேரத்துல வந்த captain விஜயகாந்த் அவர்கள் நடுராத்திரியில அவர் ரோட்டை வந்துட்டு பாத்தீங்கன்னா மண்ணும் ஜல்லியும் வந்துட்டு மறைச்சிருந்தது. இவர் அதை பார்த்துட்டு இறங்கி போனார். மற்றவங்க கூட ஒரு எதிர்கட்சி தலைவருடைய வீட்டுடைய ரோடுன்னு தெரிஞ்சு எப்படி திமிரு பாருங்கன்னு சொல்லியும் கூட அதையெல்லாம் காதுக்கு வாங்கிக்காம நம்மள ஒருத்தர் நல்லா இருந்தா சந்தோஷம்னு சொல்லக்கூடிய மனசு தான் captain விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது. ஆனா வடிவேல் சாருக்கு அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா இதனுடைய பின்புலன் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த நெருக்கத்தை வந்துட்டு விரிசலாக்கியது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஒரு சிலர், அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, அதை நான் சொல்லிடுறேன், கட்சிக்காரர்களோ இல்லைன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ captain அவர்களிடத்திலிருந்தோ இல்லை வேற ஏதோ ஒரு கான்செப்டாலேயோ தேமுதிகவுக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுவதற்காக அழைக்கப்பட்டதாகவும் அதை இவர் மறுத்ததாகவும் அதனால கற்களை விட்டு அவர் வீட்டில, அதாவது வடிவேல் வீட்டில கட்சிக்காரர்கள் எரிந்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. ஆனா உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இறைவன் அறிந்தது, நமக்கு அது தெரியாது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஆனா ஒண்ணு, இது போன்ற செயல்களால தான் அவர் பிரிக்கப்பட்டிருக்கார். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சாரத்திற்கு வரும் பொழுதுதான் captain அவர்களுக்கும் வடிவேலுக்கும் வந்துட்டு விரிசல், அதெல்லாம் கிடையவே கிடையாது. விரிசல் வந்ததுனால தான் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது இவர் வந்து பிரச்சாரத்துக்கு அவரை தாக்கி பேசுவதற்கே வந்துட்டு முன்னாடி வராரு. ஸோ அதனால எந்த கட்சியும் இவரை பிரிக்கவில்லைங்கிறது மட்டும் உண்மை. எந்த கட்சியும் கேப்டனையும் வடிவேலையும் பிரிக்கவில்லை. இருவரையும் பிரித்தது பர்சனல் ஒப்பீனியன்ஸ் தான். ஏதோ ஒரு பர்சனலா ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு இவங்களுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கு. ஒரே தெருவில் இருந்ததுனால ஒரு சில பிரச்சனைகள். அதுவும் வடிவேல் வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா கல் எறியப்பட்டது என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, சரிங்களா? இதை வந்துட்டு ஒரு பிரபலமே சொல்றாரு. ஆனா அது கேப்டனால இல்ல, அது ஒரு நடிகராலன்னு சொல்லி அந்த நடிகரையும் captain என்கிட்ட சொன்னார் அப்படிங்கிற வீடியோவும் இன்னைக்கு வலம் வருது. வடிவேலுடைய இடத்துல வச்சு பார்க்கும்போது நம்ம வீட்டுல கல்லை தூக்கி எரிஞ்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம் அது வடிவேலுக்கு இருக்கிறது நியாயமானதுதான். ஆனா அது கேப்டனால தானா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவர் ஆராய்ந்திருக்க வேண்டும். ஏன்னா captain வந்துட்டு பொய் சொல்ல மாட்டார். செஞ்சனா செஞ்சேன்னு சொல்லக்கூடிய சிங்கம் அவர். செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்லிடுவார். அவர் வந்துட்டு இந்த செஞ்சுட்டு செய்யலைன்னு சொல்லவே மாட்டார். அந்த அந்த கோழைத்தனம் captain கிட்ட இல்லை. ஸோ கேப்டனே வந்துட்டு நான் எரியலை, இன்னொரு நடிகர் எரிஞ்சார், அவரை நான் வந்து சொன்னேன் அப்படின்னா அவர் வாழ்க்கை பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அவர் எந்த அளவிற்கு ஒரு நல்ல மனிதர். அவர் கண்டிப்பா வந்துட்டு வடிவேல் வீட்டுல கல்லை தூக்கி எரிய எந்த மனிதர்களையும் அனுப்பலை. இது ஏதோ ஒரு பின்புலனை வைத்து நகர்த்திய ஒரு காய். ஆனா அதுல லாக்கானது இவங்கள் இருவரினுடைய நட்பும் தான். ஸோ அங்கே இருந்து தான் இவங்களுடைய பிரிவு என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. எப்படியோங்க, யார் எப்படியோ, ஆனா கெட்டவனாக இருந்தாலுமே கூட, துரோகமே பண்ணியிருந்தாலுமே கூட, இறந்த பிறகு இனிமே நீங்க அவங்கள போய் பார்க்க போறது கிடையாது. உங்க மனசு எப்ப வேணாலும் மாறலாம், இறங்கலாம். இறந்துட்டாரு, இதுக்கப்புறம் நீங்க போய் அவரை சந்திச்சு பேச முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணி இருக்கணும்? நேரா கேப்டனை போய் பார்த்துருக்கணும். வடிவேல் சார் நீங்க பண்ணது மிகப்பெரிய தவறு. வடிவேல் சாரை மட்டும் இந்த இடத்துல நான் சுட்டி காட்டல, அஜித் சாரையும் தான். எனக்கு தெரிஞ்சு மறைந்த முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களினுடைய சமாதிக்கு போய் பார்த்தாங்க. அப்பா ஏதோ ஷூட்டிங்ல இருந்தார். அதை தவிர்த்து அஜித் சார் எந்த ஒரு இறப்பிலையும் எந்த ஒரு முக்கிய நிகழ்வுகளையும் அவர் பங்கேற்றதா கிடையாது. அவர் கட்டாயப்படுத்தி ஒரு தரக்க ஒரு அரசியல் கட்சி மேடைக்கு அழைத்த பொழுது கூட அவர் ரொம்ப பொங்கி எழுந்தார். அதையெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் சங்க மீட்டிங்க்கும் கூப்பிடும் போது கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. அவர் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு அவளுக்கு டைம் வந்தே ஆகணும்னா அங்க வந்து அவர் பிரச்சனையும் பண்ணிட்டு போயிடுவார். அவருக்கு பொது இடங்களுக்கு வரவே பிடிக்காது. அஜித் சாருடைய குணமே அப்படிதான். ஒரு ரசிகர் ஒருத்தர், அஜித் சாருடைய ரசிகர் ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், நான் உனக்கு இதுவரைக்கும் பெரிய ஃபேனா இருந்தேன், ஆனா இனிமே கிடையாது, ஒரு நல்ல மனுஷனுடைய மறைவுக்கு கூட உன்னால வர முடியலன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஆனா ஒரு பெரிய மனுஷங்கிறதுனால செல்போன் மூலமா வந்துட்டு தகவல் தெரிவிச்சிருக்கலாம். எனிவே மற்றவங்களுக்கெல்லாம் கப்பல் ஏறி போனீங்களே, ஏன் இவருக்கு நீங்க பிளைன் ஏறி வரக்கூடாதுங்கிற வசனங்கள், ஒரு சில கார்ட்டூன் மீம்ஸ்லாம் நான் பாக்குறேன். ஆனா இப்போ இல்லை, எப்பவுமே அஜித் சார் வந்துட்டு இந்த மாதிரி பொது விஷயத்துல அவர் வந்து பங்கேற்றிருக்க மாட்டார். ஆனா விஜய் சார் அப்படி கிடையாது, ரொம்ப நல்ல மனிதர்.
விஜய் சார் ரொம்ப நல்ல மனிதர். ஒரு இதே மாதிரி ஒரு துக்க நிகழ்வுக்கு அவர் போயிட்டு இருக்கும்போது தட்டி விழுறாரு, காலுக்கு கீழே ஒரு செருப்பு, அந்த செருப்பு அவரை தட்டி விழ வச்சுச்சு. உடனே அந்த செருப்பை கையில எடுத்து யாருடையதுங்கிற மாதிரி கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல மனிதர் விஜய் சார் அவர்கள். அவர் நடிப்புல எப்படியோ, அவருடைய குடும்பத்துல எப்படியோ, வெளி உலகத்துல அவர் எப்படியோ எனக்கு தெரியாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மனுஷன் நல்ல மனுஷனா தெரிகிறார். எனவே விஜய் சார் அவர்களை நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். அதே மாதிரி captain அவர்களுக்கு எத்தனையோ பேர் நீங்க வந்து நேர்லையும் வர முடியாத சூழ்நிலையில அலைபேசியிலையும் அழைப்பு தெரிவிச்சிருந்தீங்க. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் இங்க இல்லை அங்க இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிடுவாங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா பொய் தான் சொல்லியிருப்பாங்க. அது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். எது எப்படியோ உங்களுக்கு அலைபேசி மூலமாவது அவங்க குடும்பத்துக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்க தோணிச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனா அந்த அளவிற்கு கூட ஒரு பேசிக் நாலேஜ் vadivel அண்ணனுக்கு இல்லாம போனது எனக்கு ரொம்ப வேதனையான ஒன்றும் கூட. உங்க கூட நடிச்ச நிறைய ஆக்டர்ஸ் உங்க பேரை டேமேஜ் பண்ற அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியால வலம் வந்து கொண்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட நீங்க இப்படியே ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சோசியல் மீடியால உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எதிர்வலைகள் உருவாக்கப்படும். உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களை ஒரு நகைச்சுவை பாத்திரமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க ஃபகத் ஃபாசிலுடைய ரோலை இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஒரிஜினலாவே நீங்க தான் வந்துட்டு அந்த கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால கேட்கறாங்க. தயவு செஞ்சு மனம் இறங்கி captain விஜயகாந்த் அவர்களினுடைய சமாதிக்கு வந்து தயவு செஞ்சு மன்னிப்பு கேளுங்க. நீங்க பயந்துருக்கலாம், அவங்களுடைய ரசிகர்களாலோ யாராலேயோ உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வராம கூட இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் அலைபேசியில் இரங்கல் நீங்கள் தெரிவிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா இப்போ அவருடைய சமாதிக்கு வந்தாவது மனமுருகி ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா அவருடைய உடல்நிலை சரியில்லாத போதும் நீங்க படம் நடிக்காததை கண்டு ஏன் அவன் இப்போ படம் நடிக்கிறது இல்லை, அவனா பிறவி கலைஞனுங்க, அவன் நடிக்கணும்னு சொன்னாராம். இதையெல்லாம் அம்மா பிரேமலதா அவர்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால சொன்னது வலம் வந்து கொண்டு இருக்கு. ஸோ மறப்போம், மன்னிப்போம். யார் மேல தப்புன்னு நம்மளால வந்துட்டு கரெக்டாக சொல்ல முடியல. தப்பு எப்படியோங்க, மறப்போம், மன்னிப்போம். இறப்பு என்பது நிரந்தரமான பிரிவு. அதனால இறந்து கிடக்கிற தருவாயிலையாவது போய் பார்த்துருக்கணும், இல்லை அவருடைய சமாதியாவது போய் பாருங்க. இது அவருக்காக மட்டும் இல்லை, உங்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனா நினைக்கக்கூடிய சக ரசிகனுடைய மரியாதைக்காகவும் கூட என்பதனை சொல்லி விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.